மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, உனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, இந்த சண்டாள வெள்ளச்சாமிக்கு மானாமதுரை சேவல் கண்டா.
அட உனக்கு யானை வளவத்த கடை, யானை வளவத்த கடை, உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
அட யானை வளவத்த கடை, யானை வளவத்த கடை, எனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டியே.
அடடி சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, இன்னைக்கு சமத்தலக நீ பிறந்த.
ஆனா சக்கப்பட்டி எல்லையிலே, சக்கப்பட்டி எல்லையிலே, நான் சமத்தலகே நீ பிறந்தே.
அடடி உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி எல்லையிலே, இன்னைக்கு வையாரமா நீ பிறந்த.
ஆனா உசிலம்பட்டி எல்லையிலே, ஆனா உசிலம்பட்டி எல்லையிலே, உசிலம்பட்டி எல்லையிலே, நான் ஒய்யாரமா பிறந்தே.
அடடா மதுரை கடை அண்ணனுக்கு சந்தானம்மா, சந்தானம்மா, மதுரை உனக்கு சேவல் கட்டா.
சந்தானம்மா, மதுரை கடை, மதுரை கடை சந்தானம்மா, சந்தானம்மா, அட மதுரை எனக்கு சேவல் கட்டா, சேவல் கட்டா.
யானமலை சண்டாளா ஒத்த கடை, ஒத்த கடை, அருகருக்கும் சண்டாளா சக்கம்பட்டி.
ஒத்த கடை, அழகானமலை அடடா ஒத்த கடை, அடடா ஒத்த கடை, அட ஒத்த கடை, அருகிருக்கும் அடடா சக்கம்பட்டி.
அட சக்கம்பட்டி சண்டாளா எல்லையில, அட எல்லையில, அட சமத்தலகே சண்டாளா நீ ஓரந்த.
சக்கம்பட்டி அடடா எல்லை விட்டி, அடடா எல்லை விட்டி, எல்லை விட்டி, அட வந்தரகே மரடா ஓடி வாடா.
உசிலம்பட்டி சண்டாளா சீமையில, சீமையில, அட ஒய்யாரம்மா சண்டாளா நீ ஓரந்த.
உசிலம்பட்டி அடடா சீமையிலே, சீமையிலே, அட ஒய்யாரம்மா அடடா ஓடி வாடா, ஓடி வாடா.
யானமால ஒத்த கடை உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
யானமாலே ஒத்த கடை உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி. போடு.
சக்கம்பட்டி சீமையில, சக்கம்பட்டி சீமையில.
நான் சமத்தனாக நான் பிறந்தேன்.
இந்த மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி உட்காராதீங்க, எல்லாம் கை தட்டலாம்ல, குல போடுங்க. சாமி வரணும், சாமி வரணும். இப்ப வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அழைக்கிறோம். எந்த இடத்துல வெள்ளையம்மா வெள்ளச்சாமி இருக்கிறார்கள்? அந்த உத்தகுடி காத்தை மதுரை பாண்டி முனி எங்க இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கணும். இந்த கூட்டத்துல எங்கெங்க இருந்து துள்ளி குதித்து ஓடி வரணும்னு பாக்குறதுக்கு தான் அந்த சாமி அழைக்கிறோம். அதெல்லாம் எழுப்பிடுங்க. நாடக சீசன் இப்பதான் ஆரம்பிக்குது.
சாமி எப்படி பிறந்தவன்?
எல்லாம் கைத்தட்டு, எல்லாம் கைத்தட்டு, எல்லாம் கைத்தட்டு, எல்லாம் கைத்தட்டு.
எப்படி பிறந்தவன் தெரியுமா? எப்படி பிறந்தவன்?
எப்படி?
அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஓவியமா பிறந்தவனா.
ஹலோ, ஒருத்திக்கு ஒரு மகனே, அடா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஓவியமா விரதவனா.
அடனா சேதுபதி பட்டெடுத்த, சேதுபதி பட்டெடுத்த
ஏய்
நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
அடா சேதுபதி பெற்றெடுத்தே, சேதுபதி பெற்றெடுத்தே, நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
அடடா செம்பாயி பட்டெடுத்த, செம்பாயி பட்டெடுத்த இன்னைக்கு செல்ல மகே வெள்ளச்சாமி.
அட செம்பாகி பெற்றெடுத்தே, செம்பாகி பெற்றெடுத்தே, நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
அட எனக்கு காடக்குடுகக்கத்திலே, காடக்குடுகக்கத்திலே இன்னைக்கு கையபோதா பக்கத்தில.
ஏய் அட காடகுடி கக்கத்திலே, காடகுடி கக்கத்திலே, எனக்கு கையம்போதான் பக்கத்திலே.
அடடா கவுதாரி கூடெடுத்து, கவுதாரி கூடெடுத்து இன்னைக்கு செல்ல மகே நான் நடந்தேன்.
அட கவதாரி குடருத்தி, அட கவதாரி குடருத்தி, கவதாரி குடருத்தி, இன்னைக்கு கல்லர் வகே ஓடிவாரு.
ஓடிய வாக்கலாம். அடடா ஒருத்திக்கு சண்டாளா ஒரு மகனா, அட ஒரு மகனா, அட ஓவியமா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஒரு மகனா, ஒரு மகனா, அட ஒருத்திக்கு தான் சட்டால ஒரு மகனா, மலாடா ஒரு மகனா, ஒரு மகனா, அட ஓவியமா, அடடா ஓடி வாடா, ஓடி வாடா.
ஒரு மகனா, அட ஒரு மகனா, சேதுபதி, சேதுபதி விட்டெடுத்த, விட்டெடுத்த, அட செல்ல மகே சண்டாளா வெள்ளச்சாமி.
ஏய் அட சேதுபதி, சேதுபதி வெட்டெடுத்தே, சட்டால வெட்டெடுத்தே, அட வெட்டெடுத்தே, அட செல்ல மகே மலடா வெள்ள சாமி.
அட செவ்வாயிலா, செவ்வாயில விட்டெடுத்த, அட அடுத்த இன்னைக்கு செல்ல மகே சண்டாளா வெள்ளச்சாமி
அப்படி அப்படி விசிறியா. ஏய் ஆஹா அரசம்பாயுதம்
ஓடிவா.
காரைக்குடி கத்திலே ஏ கத்திலே அட கையா புதா வாட்டு வாங்க
அட கவுதாரிதா சண்டாளா கூட அடுத்தி அட கூட அடுத்தி அட செல்ல மகே சண்டாளா நான் நடந்தேன்.
ஏஹே ஓஹோ அட சிக்காரமா மனதா நடத்தி அட நடத்தி அட சீக்கிரமா அடடா ஓடி வாடா எதிரி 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 ஏ எதிரி அப்படி போடு.
அட சின்ன சின்ன சண்டாளா நடந்தி அட நடந்தி அட சிங்காரமா சண்டாளா மாறுமடா.
அட வட்டாரலே சட்டால பொட்டு விட்டு அட பொட்டு விட்டு அட வேகமாடா அட ராஜ தீர்ந்தா எதிர்ந்தா
காடக்கூடி கத்திலே ஐயபோதா பக்கத்தில
அடகூடு கட்டத்திலே எனக்கு கைய பூந்தா பக்கத்திலே
வாவாக்கடா. கவுதாரிதா கூட எடுத்து நானும் கவுதாரிதா கூட எடுத்து நானும் செல்லமாகி.
ஓடிவாரே.
அப்படி இந்த வெள்ளச்சாமி சோறு தண்ணி இல்லாம கூட இருந்துருவேன்,
எல்லாம் ஜோரா கை தட்டு பாப்போம். கை தட்டு, கை தட்டு பாப்போம்.
ஆமா, என்ன இல்லாம
என்ன இல்லாம இருக்க மாட்டேன். தயவு செய்து எல்லாருமே ஜோரா கைதட்டுங்க பார்க்கலாம்.
கை தட்டுங்கம்மா. ஆரவாரம் படுத்துங்கம்மா.
நீங்க எந்த அளவுக்கு கைதட்டி உற்சாகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி ஆக்கிர சக்கபத்தோடு அடி வருவாங்க. எல்லாருமே ஜோரா கைதட்டுங்க. சண்டாளா சாராயம்மா அட சாராயம்மா எழுத்து விழி சண்டாளா பொரியலியா
சாராயம்மா சாராயம்மா
அட கிண்ணி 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 கிலோ சாராயமா சாராயமா அட கழுத்து விடி அடடா ஏரியா
சாராயம்மா சாராயம்மா மட்டையிலே சண்டாளா சாராயம்மா சாராயம்மா வாழவிழி சண்டாளா பொரியலியா ஓடிவா.
சாராயமா வாப்படியா அட வட்டியிலே வட்டியிலே சாராயமா ஏ சாராயமா அட வாழ வெடி அடடா ஏரியா எதிரி எதிரி எதிரி
அட ஆட்டத்திலே சண்டாளா சிங்கமடா சிங்கமடா அட அழகு தூர சண்டாளா வெள்ளச்சாமி
சிக்காமடா சிக்காமடா அட ஆட்டத்திலே ஆட்டத்திலே சிக்காமடா ஏ சிக்காமடா அட அழகு துறை அடடா ஓடி வாடா ஓடி வாடா. கைது கைது
கிண்ணியிலே சாராயம்மா கெழுத்து மீறி பொறுகிறியாய்.
கிண்ணியிலே சாராயம்மா இறங்கி எழுத்தி வீணி வரியாரியா. ஏய்
மட்டையிலே சாராயம்மா எனக்கு மட்டையிலே சாராயம்மா எனக்கு பாலமே நீ பொறுகிறியாய்.
தட்டியிலே சாராயம்மா இறங்கி அளவேணி புரியலடா.
அப்படி இந்த வெள்ளச்சாமிக்கு எத்தனை பேருன்னா என் வெள்ளையம்மாளுக்கு எத்தனை பேர் பார்க்கணும்.
ஏ தம்பி கைதட்டு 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 கைதட்டு.
இந்த கூட்டத்துல என் வெள்ளையம்மாளுக்கு உண்டான ஆள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பாப்போமா?
எத்தனை பேரு? அம்மா, அந்த சங்க தலைவி யாரு? சங்கத்துல தலைவி யாரு? அந்த அம்மா பேர் என்ன? சங்க தலைவியை ஒதுங்கி உட்கார்ந்தா என்ன அர்த்தம்? அந்த அந்த ரெண்டு பேர்த்த எழுப்பு. குப்பரை பாரு, போர் போட்டுட்டு இருக்கிறாரு. அந்த போர் போட்ட போது எழுப்பு எழுப்பு எழுப்பு.
இந்த கூட்டத்துல என் வெள்ளையம்மா நீ எங்க இருக்கிற? ஓடிவா ஓடிவா.
ஏய்
அடி உனக்கு அருப்பு கொண்ட திருப்பத்தூரா, அபி உனக்கு அருப்பு கொண்ட திருப்பத்தூரா, அண்ணன் தம்பி 7 பேரா.
ஏய் அடி அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அடி உனக்கு 7 பேர் உடன் பிறந்த அபி, உனக்கு 7 பேர் உடன் பிறந்த நீ இளைய கண்ணி வெள்ளையம்மா.
அடி 7 பேரு 7 பேரு 7 பேரு உடன் பிறந்தே சண்டாளி வெள்ளையம்மா இலகிலிங்கே ஓடிவாடி.
அடி உனக்கு சாலையில 2 மரம், கையாட்டி சாலையில 2 மரம், உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
அடி சாலையில 2 பேரும், இந்த ஒரு சாலையில 2 பேரும் உனக்கு சனத்தாரி வச்ச மரம்.
அடி நீ கோடாலி கொண்ட ஓட்டு, கோடாலி கொண்ட ஓட்டு, நீ கோவிலுக்கு ஒரு ஒண்ணு.
கொண்ட போட்டு கொண்ட போட்டு கொண்ட போட்டு அடி கோடாலி கொண்ட போட்டி, கோடாலி கொண்ட போட்டி, பெருமாள் கோவிலுக்கு ஒரவலாம்.
அடி அருப்பு நல்லே சந்தாடி திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, அடி அச்சடிச்சே வெள்ளையம்மா சாயத்துண்டா.
திருப்பத்தூரா கைத்தட்டு கைத்தட்டு. அடி அருப்பு நல்லே சண்டாளி திருப்பத்தூரா, ஏய் திருப்பத்தூரா, அடி அச்சடிச்சே சண்டாளி சாயத்துண்டா சாயத்துண்டா.
அடி 7 பேரி சண்டாளி உடன் பிறந்த, அடி உடன் பிறந்த, அடி இளைய கண்ணி சண்டாளி வெள்ளையம்மா.
ஏ ஆஹா. அடி 7 பேரி சண்டாளி உன பிறந்தே, அடி உன பிறந்தே, அடி இலங்கை கட்டி சண்டாளி ஓடி வாடி ஓடி வாடி
அடி சாலையிலே சண்டாளி 2 மரம், அடி 2 மரம், அடி சமத்தாரி சண்டாளி வச்ச மரம்.
ஓடி வா. ஏ அடி சாலையிலே சண்டாளி ரெண்டு வரும், அடி ரெண்டு வரும், அடி சலத்தாரி அடி அச்ச வரும் அச்ச வரும்
அடி கோடாலிதா சண்டாளி கொண்ட ஒட்டி, கொண்ட ஒட்டி, கோவிலுக்கு சண்டாளி போற ஒன்னா.
கொண்ட கொண்ட போட்டி அடி கோடாலிதா சண்டாளி கொண்ட போட்டி, அடி கொண்ட போட்டி, அடி கோவிலுக்கு சண்டாளி போறா
அடி வெள்ளை நல்ல சண்டாளி அடி, அடி அடி, அடி விதவிதமா சண்டாளி அரங்கடி.
அடி வெள்ளே சண்டாளி ரவிக்கடி, அடி ரவிக்கடி, அடி வித விதமா சண்டாளி ஆடாய்கள் ஆடைகளாம்
அடி சின்ன சின்ன சண்டாளி நடந்தி, அடி நடந்தி, அடி சிங்கரமா சண்டாளி விட்டு வச்சு.
நடந்தது நடந்தது. அடி சின்ன சின்ன சண்டாளி நடந்தது, அடி நடந்தது, அடி சித்திரமா சண்டாளி ஓடி வாடி.
அப்படி இருந்துட்டாலும் என் வெள்ளையம்மா எத்தனை மஞ்ச போட்டு குளிப்பா, எத்தனை மஞ்ச போட்டு குளிப்பா தெரியுமா?
ஆஹா, அப்படி எத்தனை இடம் எத்தனை இடம்?
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச, அடி அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழா.
அரங்கு அரங்கு வந்து அஞ்சு மஞ்சே சண்டாளி அரங்கு மஞ்சே, அடி அரங்கு மஞ்சே, அடி அழகு கண்ணி சண்டாளி குலுக்கி மஞ்சே,
அடி அரக்கு மஞ்ச, அடி அரக்கு மஞ்ச, கொத்து மஞ்ச சண்டாளி உலகு மஞ்ச, அடி குடகு மஞ்ச, அடி கொள்ளிடத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழா
குடகு மஞ்சே கையை தட்டி அடி கொத்து மஜே சட்டாளி குடகு மஜே குடகு அடி குடகு மஜே அடி கொள்ளிடத்தில் சட்டாளி சிவக்கு மஜே
அடி ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச அடி இளங்கிளைய சண்டாளி குளிக்க மஞ்ச ஏழா
இளைய மஜே எலி மஜே சட்டாளி இளைய மஜே அடி இளைய மஜே அடி எலிடத்தில் சட்டாளி சிவக்கு மஜே
அஞ்சு மஞ்சே அரக்கு மஞ்ச ஆவி ஊத்தி குளிக்க மஞ்ச
அஞ்சு மஞ்சள் அரக்கி மஜே அஞ்சு கல்லி உலுக்கி மஜே
கொத்து மஞ்சே குடகு மஞ்ச உனக்கி கொத்து மஞ்சே குடகு மஞ்ச உனக்கி கொள்ளிடத்தி சரக்கு மஞ்ச.
கொள்ளிடத்தில் சிவக்கு மஜே.
இதுவரைக்கும் இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமியோட கதையை பாட்டா படைச்சோம்.
ஆமா
எப்பொழுது எங்களை அடைக்கலம் கொடுத்து உயிரிழப்பு வச்சாரே மதுரை பாண்டிமணி உத்தங்குடி மேடு ஊரணி கதைக்கு சங்கமுதல் இனவரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை பாண்டிமுனியோட கதையை பாட்டா படிக்கக்கூடிய நேரம்.
பாண்டி. சரி சரி. எங்கடா
தயவு செய்து அவருடைய கச்சை வரைஞ்சு கட்டி கருங்கச்சை சுங்க வெட்டி ஆடி வரக்கூடிய நேரத்துல அப்படி எல்லாருமே சோற கைதிர பார்க்கலாம். மதுரை பாண்டிமுனி ஆடி வரக்கூடிய நேரம் அப்படி எல்லாருமே சோற கைதிர.
எந்த இடத்துல எந்த எல்லையில மூளை முடுக்குல படுத்து கிடந்தாலும், எந்த எவ்வளவு தூரத்துல எந்த வீட்டுல படுத்து கிடந்தாலும் கதவை உடச்சிட்டு வாடா பாண்டி. நீ இருப்பது உண்மை என்னால் உன்னை நாடி வரக்கூடிய மக்கள் எல்லாம் உன்னை தேடி வரக்கூடிய எல்லையை தேடி விட்டு வாடா. நீ சங்கம் முதல் விட்டு வாடா, உத்தங்குடி எல்லை விட்டு வாடா, உரங்காப்பள்ளி எல்லை விட்டு வாடா. டேய், இந்த மதுரை மாநகரத்தை ஆள்வது உண்மை என்றால் இந்த கூட்டத்தில் துள்ளு குதித்து ஓடுவா. இல்ல கைத்தட்டு.
மதுரை மேமாசில் மீது சிம்மக்கல் ரோடு உத்தங்குடி மேடு ஊரணி சங்கம் நிலவரத்தை வெட்டி என் பொல்லாத பாண்டி எந்த கூட்டத்திலே ஓடிவா பார்க்கலாம்.
ஹல் ஹல்
ஓடிவா ஓடிவா பாண்டி வாடா.
வாடா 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 பாண்டி.
உனக்கு நெத்துக்கு நிலமலடா, நெத்துக்கு நிலமலடா, பொல்லாத பாண்டி உனக்கு நேரமடா
ஆடா நெத்திக்கு நிலமலையா, நெத்திக்கு நிலமலையா பாண்டி அவனுக்கு நேரமல்ல சகுனாதே.
சங்கடதாய் பாண்டி. ஏய் ஐயா உனக்கு சுருட்டு மடக்கிதையா, சுருட்டு மடக்கிதையா, பொல்லாத பாண்டி துறைமகனே நான் அழைக்க
ஆடா சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா இந்த துறைமகனும் நான் அழைக்கே.
ஓடிவா பாண்டி.
அப்படி போடு, அப்படி போடு.
ஐயா உனக்கு வாய்க்கால வந்து வத்த, வாய்க்கால வந்து வத்த, உனக்கு வரப்பெல்லாம் தலையனவா.
ஏய் ஆடா வாக்கால மதிவத்தே, வாக்கால மதிவத்தே, உனக்கு இந்த ஊர்ல வரப்பெல்லாம் தலையணையா.
ஐயா நீ சாட்டை பிரம்படுத்தி, சாட்டை பிரம்படுத்தி என் பொல்லாத பாண்டி நீ சதரா
இல்ல கைத்து எதிரி எதிரி ஓடுவா ஓடுவா. ஏய் ஓடு
நேரமடாய்.
ஓடுவா ஓடுவா. அதான் அங்க பதறலையா, அங்க பதறலையா, உனக்கு ஆரியங்கள் தோணலையா.
வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி, பொல்லாத பாண்டி நீ வெடி சத்தம் தானே விட்டு
வா வா, யாருக்கு சுருட்டு, யாருக்கு சுருட்டு? வெள்ளை குதிரை ஏறியே,
ஓடிவா பாண்டி. வெள்ள குதிரை ஏறி கச்சை வரைஞ்சு கட்டி ஓடிவா.
அட வெள்ளை குதிரை ஏறி, வெள்ளை குதிரை ஏறி, உனக்கு வெடி வெடி சத்தம் போட்டு விடு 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 விடு.
ஏமா படிக்கிற? ஏன் படிக்கிற?
அதோட ஆட்டமே இதுதான் ஆட்டம். உண்மை. அப்படி வாடா.
ஆக்ரோஷமா இருக்கும்.
அடனி ஆடாத பேய்கள் ஆடாத பேய்கள்
அப்படி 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 வா வா, புடி.
பொல்லாத பாண்டினி ஆட்டி வச்சே பார்ப்பவனாய்.
ஏறு ஏறு மேல. ஆடா பேய்களெல்லாம் ஆடாத பேய்களெல்லாம் பொல்லாத பாண்டி ஆட்டி பத்தி பார்ப்பவர். தீப்பட்டி இல்லையே,
அடனி ஓடாத பேய்கள் அல்ல, ஓடாத பேய்கள் அல்ல, நீ ஓட்டி வச்சு பார்ப்பவனாய்.
தீப்பட்டி கொடு, தீப்பட்டி கொடு. ஏய் பத்த வை, எனக்கு தெரியாது. நீ தான் குடிப்ப, நானா குடிப்பேன்? எப்படி பத்த வைக்கணும்?
சுந்தரனே சுந்தரனே,
பத்த வை, நீ தான் காமிக்கணும். அது எனக்கு தெரியாது. அதுதான் தெய்வம், இதுதான் பாண்டி. எல்லாம் கைத்தறி கொல்லப்படுமா? அருமையான தெய்வம்.
ஓ வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி பொல்லாத பாண்டி சத்தம் தானே விட்டே.
ஏய் வாடா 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 வாடா. ஏய் அட வெள்ளை குதிரை ஏறி, வெள்ளை குதிரை ஏறி, பொல்லாத பாண்டி வேகமாக வந்துடா.
அடனே சாட்டை பிரம்படுத்தி, சாட்டை பிரம்படுத்தி நீ சதுராடோ நேரமடாய்.
அப்படி அப்படி இல்ல கைத்தட்டி. சுந்தரனே அதை பூத்தியாச்சுக்க. எல்லாம் கை தட்டலாம்.
அடரத்தை கெட்டா பாண்டியா நிலமாலாடா, அட நிலமாலாடா, அட நேரமாடா பாண்டியா சங்கேனாதான் நிலமாலாடா, அட நிலமாலாடா, அட சூட்டு நல்ல பாண்டியா மணக்கிறையா, மணக்கிறையா, துறைமகனே பாண்டியா அழைக்க.
கொலப்படு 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 வேகா. ஏய் ஆனா சுருட்டு மலக்குதாய் ஏ மலக்குதாய் ஆனா துறைதான்
ஓ வெள்ள நல்ல பாண்டியா குதிரை ஏறி, அட குதிரை ஏறி, அட வீத்தருவா பாண்டியா கைபிடிச்சு.
ஆமா சொல்லி. அட வெள்ளை நல்லே சத்தால குதிரை ஏறி, அட குதிரை ஏறி, அட வித்தருவா சத்தால கை பீடித்தி பிடித்தி.
அட ஆடாத பாண்டியா பெய்யாதல்லா, அட பெய்யாதல்லா, அட ஆட்டி வச்சு பாண்டியா பார்ப்பவனா.
ஏய் ஏய் அட அடாதே அடாத பெய்கள் எல்லாம் ஏ பெய்கள் எல்லாம் அட அத்தி வத்தி சதால பத்தவனா பத்தவனா
அட ஓடாத பாண்டியா பெய்யாதல்லா, பெய்யாதல்லா, அட ஓட்டி பாண்டியா பார்ப்பவனா.
பெய்கள் எல்லாம் பெய்கள் எல்லாம் அட ஓடாதே சண்டால
கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி கூப்பிட்ட எந்த நேரம் எந்த நேரம்.
பிரம்மடுத்தி பிரம்மடுத்தி
ஓடிய வாண்டி கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி கூப்பிட்ட எந்த நேரம் எந்த நேரம்.
ஏய் சாத்த பிரம்படுத்தி பிரம்படுத்தி சதிராடு நேரமடா பதிமுனி.
ஐயா சாட்டை பிரம்படுத்தி பிரம்படுத்தி சதுராடு நேரமாடா பாண்டியா.
ஏ கைத்தட்டு கைத்தட்டு எல்லாம் ஏய் கல்லாடா உண்மலதி உண்மலதி கரைகளைய இத்தே நேரம் பாண்டிமுனி.
ஐயா தல்லாக்குள சிமை விட்டு சிமை விட்டு ஓடி வர வேணும் அடா பாண்டியா.
காலூரு காலூரசே காலூரசே கர்கமணி ஓசையுண்டு பாண்டிமுனி.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு இருக்கணமோ சல்லடமா பாண்டி சல்லடமா.
கெட்டுத்து வைக்கும் காக்கலுக்கு கிளம்பி தல்லாடாமா தல்லாடாமா தல்லாடாமா.
ஊட்டி வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு புகழம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
தூக்கி வைக்கும் காக்கலுக்கு சுத்தி புவி தல்லாடமா தல்லாடமா தல்லாடமா.
ரத்தம் குடிப்பவண்டா பாண்டி குடிப்பவண்டா வண்டிகாரு பாண்டி முனி இவன் தான் பாண்டி முனி.
தடை குலுங்கு பாதி தடை குலுங்கி நாகவலி ஓசையுடு பாதி ஓசையுடு.
ஆட நடந்தால் அல்ல சண்டால் கொள்ளுங்கோ அண்ணனை கொள்ளுங்கோ அடனாக பாடி சண்டாலாவோ சாயிடும்.
ஐயோ ஐயோ காசு இல்ல காசு இல்ல கிடைக்காது கிடைக்காது. நடை குலுங்கு நடந்தலே தாள நடை குலுங்கு அட நடை குலுங்கு அட நாகவலி ஐயோ கிடைக்கலையே கிடைக்கலையே.
கொள்ளுங்கோ கொள்ளுங்கோ
ஏய் நடை குலுங்கி
சண்டாலாவோ சாயிடும்.
அட எடுத்து வைக்கும் சட்டால கல்கலுக்கு அட கல்கலுக்கு அட எரிக்கல போய் சட்டால தந்தானமா தந்தானமா.
ஓ வெள்ள அல்ல பாண்டியா குதிரை ஏறி அட குதிரை ஏறி
குதிரை குதிரை பாவம்.
பாண்டியா கை ஓடுச்சு.
ஏ நல்லே செட்டால குதிரை ஏறி குதிரை ஏறி அட மிச்ச ரூபா சட்டால கை வீருத்தி கை
ஐயா வந்தார் அல்ல பாண்டியா நிக்க மாட்டா அட நிக்க மாட்டா அட வரங்கொடுக்கு பாண்டியா தப்ப மாட்டா
ஆமா சொல்லி அட வந்தி வந்தி சட்டால நிக்க மாட்டான் அட நிக்க மாட்டான் அட வர கொடுக்க ஐயோ தப்பா மாட்டான் தப்பா மாட்டான்.
மாட்டா நிக்க மாட்டா. ஏறு தாடி பாண்டியா குதிரை அடையர் குதிரை அடை இறங்காத பாண்டியா புள்ளிடா.
அந்த பிள்ளைக்கு ஒரு வாரிசு கொடுக்கல. ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்க மாட்டேன்? கொடுக்க மாட்டேன். ஏன் கொடுக்க மாட்டேன்? சரி, நீ மட்டும் இருக்கிற, வேற யாரும் இருக்காங்களா? நீ இருக்கிற இடத்துல உன் பேரு விளங்கணும் வேண்டாமா? வேண்டாமா? இருக்கலாம். 7 வயசுல வந்தது உண்மைனா அத கூட வந்ததெல்லாம் போயிருச்சா? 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 சரி, நீ மட்டும் இருக்கிற அந்த பிள்ளைக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கறே கொடுக்க மாட்டியா? கொடுக்க மாட்டியா? அப்புறம் எப்படி உன்னை கையெழுத்து வணங்குவாங்க? உன் பிள்ளை ரைட்டு, 7 வயசுல வந்தது ரைட்டு, நீ அந்த பிள்ளைகிட்ட இரு, ஆயுசு வரல இரு, உன்னை வேண்டான்னு சொல்லல. அதுக்குன்னு கொடுக்கக்கூடிய வரங்களை கொடுக்கறது இல்லையா? சரி சரி, ரொம்ப நல்லது. உனது விருப்பம் போல அந்த பிள்ளைக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை ஆண் வாரிசை கொடு.
கொடு.
அவங்க வீட்டுல ஒரு புத்திர பாக்கியம் முழங்கணும். கண் கலங்கி நிக்கிறாங்க, அவங்க கண் கலங்க கூடாது அந்த பெண்ணுக்கு. சரி, மனசு வைய தாயி, மனசு வைடா பாண்டி. உனக்கு இந்த இடத்துல நீ கேட்கறதெல்லாம் கொடுக்கிறோம். அந்த பிள்ளைக்கு மனசு வையி. இந்த இடத்த உன்னோட சிறப்பு தானே நடந்துட்டு இருக்குது. நீ இருக்கிறே இல்லைன்னு பார்க்கணும்ல. நீ இருக்கிறே இல்லைன்னு பார்க்க தான் கூப்பிட்டோம். சரி, கிடைக்காத பொருளுக்கு எங்க போறது? கிடைக்கிறதெல்லாம் கொடுக்க முடியும். கிடைக்கிறத ஏத்துக்கிறது தான் தெய்வம். உன்னோட எல்லையிலேயே இந்த மாதிரி நாடகத்தை உன்னோட சிறப்பை வைக்க சொல்றேன். நீ கேட்கறத அப்ப செய்ய சொல்றேன். நீ வாக்கு மாறாம அந்த பிள்ளைக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுத்துட்டீன்னா மனசு வைக்கணும். நீ மனசு வச்சான்னு சொல்லி கேள்விக்குறி வைக்காத. மனசு வச்சு குழந்தை புத்திர பாக்கியத்தை கொடு.
வீம்பு பிடிக்காத ஆண்டவனே,
உன்னோட எல்லைக்கு இந்த குடும்பமே வரும்.
வரம் கொடு ஆண்டவனே, வரத்தை கொடு ஆண்டவனே.
ஆமா, நீ வீம்புக்காரன்.
சத்தியம் சத்தியம். ஆமா ஆமா
அந்த வீம்பு அந்த குழந்தை புத்திர பாக்கியத்தை கொடு, நாங்க ஏத்துக்கிறோம்.
கொடு.
அந்த குடும்பமே உன் காலடியில கிடக்கும். மனசார கண் கலங்குறாக அந்த பிள்ளைக்கு உன்னோட பேர் இருக்கையில அந்த மதுரை எல்லையிலே மாநகரத்திலே அந்த பாண்டி ஐயாவோட பேர் உன்னோட பேரே அந்த பிள்ளைக்கு வைக்க சொல்றேன். சரி, இருக்கட்டும், பரவாயில்ல. உத்தங்குடி சீமையதா சிவகங்கை ரோட்டு வழி, உத்தங்குடி சீமையதா சிவகங்கை ரோட்டு வழி, எங்க ஒரு தேட விட்டி பாண்டி ஐயா ஆடி வர வேண்டுமாடா பாண்டி ஐயா.
பாண்டியா உத்தங்குடி சிவகடா சிவகங்கை ரோட்டு வழி, உத்தங்குடி சிவகடா சிவகங்கை ரோட்டு வழி, சிவகங்கை சிவகங்கை பாண்டியையா நீ ஆடி வர வேணுமடா பாண்டியையா.
ஏய், புதுக்கோட்டை சீமாயதா, புதுக்கோட்டை சீமாயதா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமாயதா பொன்னமராவதி ரோட்டு வழி, எனக்கு பாலோ விட்டி பாண்டி ஐயா ஆடி வர வேண்டுமாடா பாண்டி ஐயா.
புதுக்கோட்டை சீமையாடா பொன்னமாதவரி ரொட்டு வழி, இந்த பொன்னமானவதி ரொட்டு வேலி விட்டு பாண்டியையா நீ ஆடி வர வேண்டுமாடா பாண்டியையா.
இந்த பாண்டியாகப்பட்டவர் மதுரை மாநகரத்தை விட்டு எப்படி வருவாரு?
எப்படி எப்படா?
எப்படி வருவார் தெரியுமா? அட மதுரை நல்ல
ஏய்
மதுரை நல்ல மாநகரம் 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 குழாய்
மாநகரை மாநகரு இல்ல கைத்தட்டு கைத்தட்டு. அட மதுரை நல்லே மதுரை நல்ல மாநகர் மாநகர். அட மாறுலையும் உனக்கு தல்லாங்குள்ளே தல்லாங்குள்ளே.
தல்லகுல பாண்டியா தீவை விட்டு தீவை விட்டு நீ ஓடி வர பாண்டியா வேணும் ஐயா.
ஆமா சொல்லு. அட தல்லாங்குள்ளே தல்லாங்குள்ளே மனதாவத்தை விட்டி அட வெட்டை விட்டி அட ஆடி வர்றே பாண்டி முனி வேண்டும் ஐயா வேண்டும் ஐயா.
வெள்ள நல்ல பாண்டியா குதிரை ஏறி குதிரை ஏறி அட வீச்சருவா பாண்டியா கை குடிச்சே.
வெள்ளை நல்லே சண்டால குதிரையறி ஏ குதிரையறி அட விச்சருவா அட தாகை வீடு தானே வெடுத்தான்.
இரும்பு நல்ல புடியருவா வாண்டி புடியருவா இருந்தாடும் வீச்சருவா வாண்டி வீச்சருவா.
ஏ அரகிலே புடியருவா பாட்டி புடியருவா அமராடு விச்சருவா பாட்டி விச்சருவா போறா.
அங்க நல்ல புடியருவா வாண்டி புடியருவா தலகமாடும் வீச்சருவா வாண்டி வீச்சருவா.
ஏ புரிந்தலே புடிச்சருவா புரட்டாடு விச்சருவா விச்சருவா விச்சருவா.
வந்தவரை சந்தோஷம். அப்படியே சொல்ற சொல்லு கட்டுப்பட்டு உட்காரு சாமி. ஏன்னா இது பாதையில போற கட்டை, விபூதி போடக்கூடாது. சரியாக 4 மணி இணைவுல பாண்டியமுனி ஆடி வருவாரு. அவர் கையில தான் விபூதி வாங்கணும், என் கையில நான் விபூதி கொடுக்க கூடாது. அப்படியே சொல்ற சொல்லு கட்டுப்பட்டு உட்காரு பார்க்கலாம்.
கொடுக்கணும். அவங்க குடும்பத்துல உள்ளவங்க உன்னோட சிறப்பை வச்சிருவாங்க. நீ என்ன கேட்டியோ அதை அத்தனையும் நான் வாங்கி தரேன் உனக்கு. உன்னோட இலைக்கு வந்துடும். அப்படியே உட்காரு உட்காரு சாமி உட்காரு. அப்படியே சொன்ன சொல்லு அழியக்கூடாது. உட்காரு அப்படியே கீழே.
இப்பொழுது இந்த கோட்டத்தில வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி இருக்க நிரூபிச்சிட்டேன். இப்பொழுது என்னைய பார்க்க வந்திருக்க வெள்ளையம்மாளை பார்க்க போகணும்.